புகழ்பெற்ற கவிஞரும் சமூக சீர்திருத்தவாதியுமான கபீர்தாஸின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சமூக நல்லிணக்கத்திற்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர் கபீர்தாஸ் என புகழாரம் சூட்டியுள்ளார். சமூகத்தில் உள்ள தீமைகளை அகற்றுவதற்காக கபீர்தாஸ் அளித்த சிறப்பான பங்களிப்புக்காக அவர் என்றும் நினைவு கூறப்படுவார் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் நலனை கருதாத திமுக அரசு தேசிய ஜனநாயக கூட்டணியை பார்த்து தோல்வி பயம் ஏற்பட்டிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நாமக்கல் வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பாஜக தலைமையிலான மத்திய அரசின் கடந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் தலைசிறந்த நிர்வாகமும் மாபெரும் வளர்ச்சியை நோக்கிய முன்னோடி திட்டங்களும் முனைப்போடு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றார். இந்தியா வல்லரசாக வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் மகளிர், இளைஞர், விவசாயிகள், ஏழை எளிய மக்களின் மேம்பாட்டுக்காக பிரதமர் narendramodi செயலாற்றி வருவதாகவும் குறிப்பிட்டார். பலமான கட்சி என்று தம்மை கூறிக்கொள்ளும் திமுக எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட தயாரா என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டின் மேம்பாட்டிற்காக உள்கட்டமைப்பு வசதிகளை மத்திய அரசு உருவாக்கி வருவதாக குறிப்பிட்டார். பருவமழை மற்றும் வெள்ளத்தை எதிர்கொள்வதற்கான ஏற்பாடுகள் குறித்து தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா ஆலோசனை நடத்தினார். தில்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தில்லி யூனியன் பிரதேச அமைச்சர் பர்வேஷ் வெர்மா மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் பருவமழையால் ஏற்படும் வெள்ளப்பெருக்கை தடுக்க மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. ஜம்முவில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக பல இடங்களில் காற்று மாசுபாடு அதிகரித்துள்ளது. இதையடுத்து காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மாசு நீக்கும் பிரம்மாண்ட இயந்திரத்தின் உதவியுடன் காற்று மாசுவை நீக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காலேஸ்வரம் திட்டத்தில் முறைகேடு நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் பாரத் ராஷ்டிரிய சமிதி தலைவரும் தெலங்கானா முன்னாள் முதலமைச்சருமான சந்திரசேகர ராவ் பி சி கோஷ் ஆணையத்தின் முன்பு இன்று விசாரணைக்காக ஆஜரானார். இதையொட்டி ஹைதராபாத்தில் உள்ள பி ஆர் கே பவனில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த வழக்கில் பாரத் ராஷ்டிரிய சமிதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஹரிஷ் ராவ் அண்மையில் விசாரணைக்கு ஆஜரானது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்ந்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் எழுபத்தைந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று பத்தொன்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.